வணக்கம். இதில் வந்துட்டு பிரபஞ்சம் பிரபஞ்சத்திலேருந்து நம்ம ஆற்றலை பெறக்கூடிய முறைகளை பற்றி நான் வந்து ஸ்டார்டிங்கில் சொல்லியிருக்கேன். ஆ சரிங்களா? ஆ அந்த மாதிரி நம்ம அந்த பிரபஞ்ச ஆற்றல்கிட்ட ஆற்றலை நம்ம பெற்று அதை கூட நம்ம வந்துட்டு அந்த தியானத்தில் நம்முடைய தியானத்தில் அந்த பிரபஞ்சம், அது வானம் இருக்கு இருக்கு இல்லைங்களா? அது நம்மளுடைய தியான நம்முடைய தியானத்தில் வந்து தெரியும் பொழுது என்ன, அப்போது அந்த வானம் வந்து வசப்படும், வானம் வசப்படும் சொல்கிறாங்க இல்லையா? அதெல்லாம் வந்து உண்மை, சரிங்களா? அது யார் படைச்சதை தானே வந்துட்டு சொல்லியிருப்பார். இப்போது அதெல்லாம் வந்துட்டு உண்மை, சரிங்களா? இப்போது நான் இன்றைக்கி நான் வந்துட்டு என்ன அவங்கக்கிட்ட கேட்டேன் அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு ஒரு ஒரு ஆணா பெண்ணா ஆ அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்துட்டு உங்கள் எல்லாருக்கும் நான் வந்துட்டு அம்மான்னு சொன்னாங்க, சரிங்களா? நம்ம வானம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்கும் வந்துட்டு அம்மா. ஏன்னா அந்த வானம் வந்துட்டு நமக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன என்ன நீங்கள் வந்து நினச்சி பாருங்கள். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்கும் என்னங்க ஒரு ஒரு பாதுகாப்பாக ஒரு பாதுகாப்பாக தன் தன் த தன்னுக்குள்ளே தனக்குள்ளே வந்துட்டு அது வந்து வச்சிருக்கு இல்லையா? இல்லைங்களா? நீங்கள் உலகத்தில் நீங்கள் எங்கே போனாலுமே அந்த வானம் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அப்போது இந்த உலகத்தையே தன் வசமாக வந்து நம்ம வந்து வச்சிருக்கக்கூடிய ஒரு அம்மா தான் பார்த்தீங்கன்னா அந்த வானம், சரிங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பெண்பால், அவங்க வந்துட்டு ஒரு ஒரு பெண் அவங்க, சரிங்களா? அதே மாதிரி இப்போது வந்து நீயும் பெண்ணாக தான் இருக்க. ஆனால் இப்போது பெண்களுக்கு பெண்கள் வந்துட்டு சுகமாக வாழ்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும், நாங்கள் நாங்கள் என்ன பண்ணணும் பண்ணணும் அப்படின்ட்டு நான் கேட்கும் பொழுது அவங்க சொல்கிறாங்க, என்ன என்ன சொல்கிறாங்கன்னா, ஆண்களை விட நீங்கள் பெண்களான நீங்கள் தான் வந்துட்டு வலிமையானவங்க அப்படிங்கிறத அந்த ஆண்கள் வந்துட்டு உணர்ந்தாங்க அப்படின்னா என்ன, எந்த ஒரு தீங்கும் பெண்ணுக்கு நடக்காது. அவங்க சொல்கிறது புரியுதுங்களா? ம் திரும்ப சொல்லட்டுங்களா? ஆண்களை விட பெண்கள் தான் வலிமையானவங்க அப்படிங்கிறத நம்ம அந்த ஆண்களுக்கு புரிய வச்சுட்டா போதும், புரிய வச்சுட்டா போதும் என்ன. ஆனால் அது சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நூறு சதவீத சாத்தியம், சரிங்களா? ஆனால் வந்துட்டு ஏன் நான் எப்படி நான் வந்துட்டு ஆணித்தரமாக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ம மகாபாரதத்தில் நான் வந்துட்டு ஒரு சீன் ஒன்று பார்த்தேன். அந்த கே கேரக்டர்ஸுடைய நேம்ஸ் நேம் எனக்கு வந்து மறந்து மறந்துடுது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு போர் முடிஞ்சு என்ன ஒரு ஒரு படகு, ஒரு கப்பல் மாதிரி இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஆணும் அந்த கணவன் மனைவி வந்துட்டு உட்காந்துருப்பாங்க. வந்து ஒரு ஓய்வுக்காக தன் தனிமையாக தனிமையாக வந்துட்டு வந்திருப்பாங்க. தனிமையில் தனிமையாக தனியாக வந்து வந்திருப்பாங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண் இருக்காங்க இல்லையா, அந்த பெண் வந்து அந்த ஆண் கூட பேசிகிட்டு இருப்பாங்க. பேசிகிட்டு இருக்கும் பொழுது அந்த ரொம்ப வந்து ஒரு சாஃப்டாக ஒரு ஒரு பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ரொம்ப வந்துட்டு ஒரு மென்மையாக பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த அந்த ஆண் சொல்கிறாரு, நீங்கள் நீ வந்து எவ்வளோ எவ்வளோ வந்துட்டு ஒரு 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 மென்மையாக ஒரு சாஃப்டாக வந்துட்டு இருக்க அப்படி அப்படின்னு கேட்பார். அப்படின்ட்டு அவர் வந்துட்டு ஒரு ஆச்சரியமாக பே ஆச்சரியப்படுவார். அப்புறம் இப்போ வந்துட்டு அப்படின்ட்டு சொல்லும் பொழுது என்ன, அப்போ நான் நான் தான் உன்னை வந்து உனக்கு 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 வந்து பாதுகா நான் தான் உனக்கு பாதுகாப்பு தரணும் போல் உன்னுடைய ஆயுசு முழுக்கும் ஆயுசு முழுக்க அப்படின்ட்டு சொல்லுவா பாருங்க. அது உடனே அந்த அந்த பெண் வந்து பக்கத்தில் உட்காந்தாங்கல்ல, அந்த பெண் வந்து எழுந்து எனக்கு தூண்டில் போடுவாங்க. எங்கே அந்த அந்த ஆ கடலையோ இந்த ஆற்றுலையோ தண்ணியில் என்னங்க வந்து ஒரு வலையை போடுவாங்க. வலையை போட்டு என்னங்க போட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு பெரிய வந்து ஒரு சுறா மீன் வந்துட்டு மாட்டிக்கும். சரிங்களா? ஒரு பெரிய சுறா மீன் வந்து மாட்டிக்கும். அந்த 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 வீட்டுக்காரர் சொல்லுவார், அந்த அந்த ராஜா சொல்லுவார், ஏய் இது வந்து ஏன்னா இந்த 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 அம்மா வந்துட்டு சொல்லுவாங்க, என்னன்னு தெரியல வந்து இழுக்க ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்போது அந்த ராஜா சொல்லுவார், உன் வலையில் இருக்கக்கூடியது வந்து வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய அனிமல், ஒரு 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 பெரிய வந்து ஒரு ஒரு ஃபிஷ் அது என்ன, அதனால் நீ வந்துட்டு அதை வந்து விட்டுட்டு வந்துடுறது தான் உனக்கு பெஸ்ட்டு. அப்படி இல்லை நீயே நீ தண்ணிக்குள்ளே போனாலும் நீ தண்ணிக்குள்ளே போகிறதுக்கும் வந்து ரொம்ப நேரம் ஆகிடாது அப்படின்ட்டு சொல்லுவா பாருங்க. உடனே அந்த அம்மா என்ன பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு அந்த அம்மா வந்துட்டு எந்த என்ன தெரியுமா செய்வாங்க, ம் அந்த பெரிய மீனுக்குள்ள அந்த பெரிய மீனை என்னங்க அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக வந்து அப்படியே நின்ற இடத்துலேருந்து அதை வந்து தன் தன் கை மட்டுமே அந்த ராஜா கேட்பார், இரு இரு நான் வரேன், இரு இரு நான் வரேன், இரு இரு நான் வரேன் நான் வரேன் அப்படின்னுவார். நீங்கள் நீங்கள் வர வேண்டாம் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு அந்த அந்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல எங்கே அந்த அந்த கப்பலில் இருந்துக்கிட்டே அவங்க அந்த வலையை என்னங்க அப்படி இழுத்து, அந்த மீனை இழுத்து மீனை இழுத்து என்ன அதை வந்துட்டு அந்த அந்த ஒரு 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 பாய்சன் இருக்கு இல்லையா, அந்த அந்த மாதிரியான ஒரு ஒரு பாய்சன் வந்துட்டு அதுக்கு கொடுத்துட்டு அதை வந்து அவங்க வந்து சாகடிச்சிடுவாங்க சாகடிச்சிடுவாங்க சரிங்களா? இப்போது இதுலேருந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்க தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன என்ன இப்போது இந்த ஒரு விஷயத்திலிருந்து என்ன, இது வந்துட்டு நான் திரும்ப நான் பார்க்க பார்க்கறதுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு இருந்தால் நான் பார்த்து சொல்கிறேன். வந்து எந்த சி எந்த ஒரு எபிசோடு அப்படிங்கிறத நான் பார்த்து சொல்கிறேன். பாருங்கள், அப்போது அந்த பெண்ணுக்கு எவ்வளோ வந்துட்டு ஒரு மன வலிமை, எவ்வளோ வந்து ஒரு மன வலிமை சொல்லுங்கள் பார்க்கலாம். அந்த மன வலிமை அது என்னங்க, அது நூறு ஆண்களுடைய வலிமைக்கு சமானங்க அது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ம் நான் சொல்கிறது வந்து நீங்கள் வந்து நீங்கள் வந்து உங்கள் மனசை நல்லா பதிய வைங்க. நாம் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நாம், சரிங்களா? நம்ம வலிமை குறைந்தவங்களாம் கிடையாது. நம்ம நம்ம மனதளவில் நம்ம நூறு ஆண்களுக்கு சமமானவங்கள், சரியா? ஏன்னா அந்த நம்முடைய நம்மளுக்கு பாது நமக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய என்ன அந்த இந்த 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 உலகத்தையே வந்து பாதுகா பாதுகாக்கக்கூடிய அந்த வானமே, அந்த வானம்ங்கிற அந்த வானம்ங்கிற அந்த அந்த அம்மாவே சொல்கிறாங்க, சரியா? இது இதுதான் ஒரே வழி. ஏன்னா நமக்கு யார் யாருக்கும் நமக்கு பா நமக்கு பாதுகாவல் யார்? நாம தான் பாதுகாவல், சரிங்களா? மற்றவங்களாலையும் நம்மளை வந்து பாதுகாக்க முடியாதுங்க. நமக்கு நம்மளாலேயே நம்மளை பாதுகாத்துக்க முடியும். நம்மக்கிட்ட அவ்வளோ அவ்வளோ பவர் இருக்குங்க. ஏன்னா சக்தி சக்தி வந்து பார்த்திங்கன்னா யார்? சக்திங்கிறது யார்? நம்ம தான், சரிங்களா? பெண் தான், பெண் தான் சக்தியே. அப்போது அந்த சக்திங்கிற ஆற்றல் நம்மக்கிட்ட எக்கச்சக்கமாக எவ்வளோ வேணாலும் நமக்கு நமக்கு தேவையாக இருக்கு ஒன்று இருக்குது அப்படின் பொழுது நமக்கு எக்கச்சக்கமாக நமக்கு கொடுப்பாங்க, நமக்கு கிடைக்கும், சரிங்களா? நம்ம வந்து தனியாக இல்லைங்க, நம்மளை சுற்றி நம்முடைய அம்மா இருக்காங்க, புரி புரியுதுங்களா? நம்ம எல்லாருமே அந்த அந்த அம்மாவுக்கு கீழே தான் கீழே தான் நம்ம நம்ம வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால் என்னை வந்து எல்லா பெண்களுக்கும் நான் வந்துட்டு சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தான், சரிங்களா? மனதளவில் நீங்களாம் வந்து அந்த அந்த அம்மாவுடைய குழந்தைங்க, சரிங்களா? சக்தியுடைய குழந்தைங்க, சரிங்களா? சக்தியுடைய குழந்தைங்களா இருக்கக்கூடிய நாமளும் சக்தி தானே, சரிங்களா? நன்றி.